ஏண்டா அறிவட்ட முண்டம் நான் தான் சுருட்டு பிடிக்கிறேன்னு தெரியும் இல்லை அதுல கொண்டாந்து ஏண்டா மூஞ்சி வைக்கிறேன் ஒன்பது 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 அட என்ன மாமா ஒன்பதுக்கு ஒன்பதுக்கு மத்தியில் ஆறா ஓடுது தாண்டுகளை தாண்டுனா நீ தப்பிச்சுக்குவிய இது என்ன கணக்கு ஒன்பது ரூபா பீடா ஒன்பது ரூபா பிரியாணி அரட பிரியாணி கணக்க பீடாவில் எழுதிட்டேன் அதுதான் பீடாவில் பிரியாணி எழுதிட்டேன் அப்புறம் தனியா என்ன பிரியாணி அரட அந்த பிரியாணியா எனக்கு வேண்டாமா சின்ன முண்டம் இந்த ரேட்ல தின்னுகிட்டே போனீங்கன்னா என் சொத்தே கரைஞ்சிரும் போல இருக்கடா ஆமா எனமும் புல் பிளேட் பிரியாணி தின்னு நீங்க தெருவு கர போறீங்களா இந்த பாருங்க மாமா ராஜுக்கு தெரியாம உங்களுக்கு நான் எலும்பெல்லாம் வாங்கி போறேன் அந்த நன்றியை கூட மறந்துட்டு என்ன திட்டுறீங்க இந்த உண்மையை ராஜு கிட்ட சொல்ல என்ன நடக்கும் தெரியுமா போயல என்ன பிளாக் மெயில் பண்றியா உன்னை சுட்டு பொசுக்கிடுவோம் ஆமா ஆமா சுட்டுவே சுற்றுவேன் சொல்றீங்களே தவிர என்னைக்காவது சுட்டுக்கீங்களா வீட்ல துப்பாக்கி இருந்தா மட்டும் பத்தாது அதுக்குள்ள தோட்டா வேணும் அதை நீங்க சுட்டு காட்டணும் டேய் இன்னொரு தடவை ஒன்பது வரட்டும்டா சுடுறானா இல்லையா பாரு சைடுலயே வருது பாருங்க பணம் எடுத்த முதல்ல மறைக்க புரியுதா புரியுதா மறுவாளே வா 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 என்ன சத்தம் போட்டு பேசாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்றது ஒண்ணும் இல்ல இந்த அயோக்கிய பய பண்ற கூத்து ரத்தமே கொதிச்சிரும் போல இருக்கு ராஜே இவர் செய்யறத நீ கேட்டீங்கன்னா ஓ ரத்தம் கொதிக்கும் என்ன மாமா சாப்பிடுறீங்களா சாப்பிடுங்க அதெல்லாம் ஒண்ணு இல்ல ஒரு ஆஃப் தான் என்ன ஆஃப்

அத்தை வாமா ஏதோ ஒரு மரியா இருக்கீங்க. சரியில்லையா? இல்லம்மா. எல்லாம் உங்க மாமா பண்ற அட்டுரியன் தான். காலையில இருந்து பிரயோஜனம் இல்லாததுக்கெல்லாம் ஒரே இந்த ஐயோ பத்தா வச்சு தொலை. தின்னு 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 உன் பாரு. தாலி கட்டாம இருந்தாலும் ராஜ் நம்ம வீட்டு மருமக தான் அப்ப பேரம் பேத்தி தாலி கட்டாம பேரம் பேத்தி எடுத்து கொடுத்தாலும் சந்தோஷம் என்னங்க பேச்சுது வாமா ராஜி வா என்ன தனியா வரேன் உங்க அத்தா எங்க என்னம்மா ரொம்ப முக்கியமான விஷயம் சந்தோஷமான விஷயம் உங்கள்ட்ட பேச வந்திருக்கேன் சந்தோஷமான செய்திங்கிற முகத்தை பார்த்தா அப்படி தெரியலையே அது மனசுக்குள்ளேயே இருக்கு அப்படியா மாமா நீங்க எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும் சத்தியமா எதுக்கு நான் கேட்க போற உதவிய நீங்க எனக்கு செய்யணும் ஏன் உன் கண்ணு கலங்கி இருக்கு சந்தோஷம் நான் சொல்ல போறதை கேட்டு நீங்க ஆத்திரப்படக்கூடாது அப்பேர்ப்பட்ட விஷயமா சொல்லுமா மாமா கோத்தகிரில ஒரு நல்ல குடும்பம் அந்த குடும்பத்துல ஒரு பொண்ணு ரொம்ப அழகியா நல்ல குணமா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்குதான் அத முடி பண்ணிருக்காரு என்ன சொன்ன ஆத்திரப்படக்கூடாதுன்னு இப்பதான் சொன்னேன் இத வந்து சொல்றதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துது அந்த பயிற்சிகாரன் சொன்னா சொல்லி சொல்லிருப்பான் அத உண்மையை நம்பிட்டியா அவர் சொல்றது சத்தியமாமா அப்படி ஒரு கல்யாணம் நடக்க விடமாட்டேங்கிறத சத்தியம் தான் எல்லா பாவும் பேசுற மாதிரிதான் நீங்களும் பேசுறீங்க

திடிர்னு வினோத் ராஜி நவ் ஐ அண்டர்ஸ்டாண்ட் வினோத் வேற யாரையும் விரும்புறான் ராஜி இல்ல ராஜிக்கு அந்த ராசி இல்ல அவ்வளவுதானே அவன் இஷ்டப்படி கல்யாணம் செய்யும் அதுல என்ன தப்பு என்னடா சொல்றேன் ராஜிக்கு அவனுக்கும் கல்யாணம் நிச்சயம் அதை யாரும் மாத்த முடியாது மாமா ராஜி என் முகத்தை பார்த்து சொல்லு அவன் பேர்ல நீ ஆசைப்படல என்ன அவர் ஆசைப்படலையே நான் அவனை கட்டாயப்படுத்துறேன் என்ன நீங்க கட்டாயப்படுத்த முடியாது ராஜி என்ன விரும்பாத ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் தயாரா இல்ல வரு மாமா ராஜி போ போறதுக்கு முன்னாடி முன்னாடியா முடிவை கேட்டுக்கிட்டு போ இனிமே அந்த கல்யாணம் இந்த வீட்டுல நடக்கவே நடக்காது டேய் ஏன் முடிவை நீ கேட்டுக்க வீட்டுக்கு ஒரே புள்ள அவன் கல்யாணத்தை நீதான் தான் நடத்தணும் அதுதான் பெருமை அதுக்கு நீ மறுத்து மாமன்ற முறையில அவன் கல்யாணத்தை அவன் இஷ்டப்படியே என் வீட்டுல நான் நடத்துவேன் ஒரு காப்பி பண்ணாம மாமாக்குத் திரே இந்த மாத்திரையும் கொடு மாமா காபி வெச்சுட்டு போ மாமா மர்மக ஆசியே கொடுக்கறப்ப வாங்கிக்கணும்

ஐயோ நான் அதை சொல்லல பிந்துவை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க உங்களை விட நான் நல்லா கவனிச்சுக்குவேன் கொஞ்சம் இருங்க பிந்து உங்க அம்மா பேசுறாங்க அம்மா எப்படிமா இருக்க நல்லா இருக்கேம்மா நீ எப்போ வருவ அம்மா வருவேண்டா உங்க வீட்டுக்காரு மாமா எல்லாரும் ரொம்ப கேட்டதா சொல்லு சரிம்மா சரிமா என்ன பிந்து அம்மா கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசினா போல இருக்கு எல்லாத்துக்குமே இந்த சிரிப்பு தானே மாமா அம்மா உங்களை ரொம்ப கேட்டதா சொல்ல சொன்னாங்க வாய திறந்து பதில் அது மருமக சொன்னது காதல விழியா எனக்கு என்ன காது தவிடா இன்னும் நீ ஹாஸ்பிடல் போலியா போற என்ன புது மாப்பிள வீட்டுக்குள்ளேயே இருந்தா எப்படி எங்கயா ஹனிமூன் போறது இது என்ன உங்க வயசு கடை வாங்கினீங்களா எது இந்த சிரிப்பு இது சொந்த சிரிப்பு தான் எல்லாமே இந்த வீட்டுல சிரிப்பா போச்சு சரி சரி ஏன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இவங்கள ஹனிமன் அனுப்ப கூடாதா எல்லாம் மத்தவங்க சொல்லிதான் தெரியணுமா இங்க பாருங்க மாமா இன்னைக்கு இவங்க வெளியூர் போறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்ன பாக்குறீங்க ஓ இஷ்டம் சீக்கிரமா மேல வாங்க

ஏற்கனவே சாபம் கொடுத்தா ஆஸ்பத்திரிக்கு போனா மறுபடியும் போகணுமா தாலாட்டு பாடு தெரியுமாடா உனக்கு ஓ தெரியுமே எங்க பாருங்க ஏன் தீரந்தாய் மகனே ஏன் தீரந்தாயோ அறிவட்டவன வேற எப்ப பிறக்க மாட்டான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் ஏன் பிறந்தாய் மகனே சரி அதை விடுங்க இத பாடுங்க உதட்டிலே எனக்கு ஒரு மச்சம் அசிங்கம் முடிச்ச போய் உதட்ட மச்சம் அங்க மச்சம் இங்க மச்சம் இதுவா தாலாட்டு பாட்டு

நீ என்ன ਮੰந்தனயா அடுத்த ஆள் ஆக்கிறத பாக்கணுங்கறியே சார் இவர முதல்ல வெளியில அனுப்புங்க சார் &[pause] தாறுதالة உள்ள என்ன బ్లాக்เมล பண்ணி 9 9 தான் வாங்கள அந்த 9 அருங்க சார் எதையா அது தெரியும் சார் என்ன கல்யாண ஆகல たら என்ன காபாத்துங்க சார் என்ன தொந்தரவு பண்ணாதீங்க அப்படியே வெளிய இறங்க நான் இருக்கே అరங்குற போது சொல்லிரு போ வந்து பார்க்கறேன் போயா நான் போக மாட்டேன் இருப்பேன் நீ ஒரு வந்து போற

Bueno, I didn't si me lo பார்த்த மெதுவாது உயிர் போயிடும் எனக்கு தெரியாத

விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்க தெரியும் தெரியும் அலட்சியமா சொல்லிட்டு இருக்கிறீங்க இதெல்லாம் ஓயார் பாடுதானா ஓ கண்டத சொல்லி கொடுத்து நீ தான் அவனை கெடுத்திருக்கிறியா அவன் குழந்தை இல்ல சொல்லி கொடுத்து இல்லன்னா அவையாண்டி அவ்வளவு தைரியமா அந்த வீட்டுல போய் உட்கார்ந்துட்டு இருக்கான் இதுல எங்க தப்பு இருக்கு ஆஸ்பத்திரி இருக்கிற பைத்தியக்காரனால நம்ம புள்ள எங்க சரத்த கண்டா பெத்த புள்ள மேல அக்கறை இருந்ததுன்னா இனிமேல் நான் சொல்லுற கொஞ்சம் கேளுங்க அந்த பைத்தியக்காரி தலைமொழிக்கிட்டு ராஜி நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க

ஆனா நீ போட்டிருக்கிற திட்டம் இருக்கு அது நீ பாக்குற டாக்டர் தொழிலுக்கே அவமானம் ஆமா மாமா நீங்க என்ன தப்பா புரிஞ்சுட்டு பேசுறீங்க உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் வினோத் கல்யாணம் அவன் மனைவி கிட்ட இருந்து அவனை பிரிக்கிற பாவத்தை சம்பாதிக்காது மாமா இவ்வளவு கேவலமா என்ன எடுப்படுவீங்க நான் நினைக்கிறேன் ராஜி அத்தை உங்க பகம் ஆசைப்பட்டு உண்மைதான் அதுக்காக

இங்க அப்பாவே சொல்லிட்டாரு இவரு நான் கட்டி திட்டம் போட்டிருக்கணா அனல் தான் இந்த வீட்டுல வச்சிருக்கணும் வினோத் இனிமே இந்த வீட்டு பக்கமே நீங்க வர ஆமாடா உடனே புறப்படு நீ இருக்க வேண்டிய இடம் இது இல்ல உனக்குன்னு ஒரு திருக்கா முதல்ல அவளை போய் பாரு எதுக்கு ஓஹோ அந்த அளவுக்கு மாத்திட்டாளா இந்த ராஜி என்னப்பா சொல்ற ஆளு என் மகனை நினைச்சு நான் வைக்கப்படணும் ஓ மகனை நினைச்சு நீ வைக்கப்படணும் ரெண்டு பேரும் கேவலமான பிள்ளைங்களை பெற்றிருக்கோம் உண்மையை தெரிஞ்சுக்காம என்ன பேசுறேன் வினோதிக்கு வேற இருக்கு அந்த காரணம் தான் எனக்கு தெரியுமே நீ கற்பனை இது கற்பனை இல்ல ஊரே பார்த்து உன் குடும்பத்துக்கு என் மக எந்த துரோகம் செய்யவே இல்லை ரத்னம் என் கொஞ்சம் வரியா உங்ககிட்ட தனியா பேசணும் भारत रोम நிலைமை எனக்கு நல்லா போயி ஆனா ஒண்ணு சொல்றேன் பிந்து மன்னிக்கிறது தான் உனக்கு அழகு அந்த மனப்பக்குவம் உனக்கு எப்ப வருதோ அப்பதான் நான் மகனா ஏத்து நான் வர்றேன் எல்லாருமே சேர்ந்து எதையும் என்கிட்ட மறைக்கிறீங்க

பாம்ப பிடிச்சு அவ சாப்பிடுச்சு ஏ உட்கார்ந்து அதெல்லாம் நம்ம வீட்டுல வச்சுக்கோ நான் வியாதி போயிட்டே இல்லையா அதனாலதான் அவருக்கு சளி பாயிடுச்சுமா போறதுக்கு முன்னாலமா வேண்டாம் கிட்ட அழைச்சுட்டு இனிமேல் பாருமா இருக்க விரும்பல அவசரப்படாதீங்கம்மா இது என் குடும்ப பிரச்சனை என் மருமகளோட எதிர்காலம் பாதிக்க கூடாது அதுக்கு நான் சம்மதிக்கவும் மாட்டேன் என் மகன் முட்டாளி பெயர் எடுத்தா அவனை பெற்றவங்களுக்கு அந்த பட்டத்துல பாதி பங்கு உண்டு அந்த நிலைமை அவனுக்கோ எனக்கோ வர நான் அனுமதிக்க மாட்டேன் நீ வாமா